இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் டெல்லியில் பா.ஜ.க ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியானது. எழுபது தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு இடங்களில் பா.ஜ.க வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் தலைநகரான டெல்லியில் பா.ஜ.க ஆட்சி அமைக்கிறது. இதை கொண்டாடும் விதமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். அந்த வகையில் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் பாரதிய ஜனதா கட்சியினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையத்தில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் அரண்மனையில் பாரதிய ஜனதா கட்சியினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். புதுச்சேரி இந்திரா காந்தி சதுக்கம் மற்றும் பல்வேறு முக்கிய சந்திப்புகளில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.